1000 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை ஆட்டைய போட்ட பிஷப் மீது நடவடிக்கை எடுக்கும்படி போலீஸ் கமிஷனரிடம் புகார் அளித்தனர். 1912இல் அப்போதைய ஆங்கிலேய அரசு கிறிஸ்தவ விதவை பெண்கள், ஏழை பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக 31 ஏக்கர் இடத்தை அமெரிக்கன் மிஷன் போர்டுக்கு வழங்கியுள்ளனர். இந்த இடத்தை madurai மண்டல CSI முன்னாள் பிஷப் ஜோசப் போலியான ஆவணங்கள் தயாரித்து IFL என்ற கட்டுமான நிறுவனத்திடம் விற்றுவிட்டார். 1000 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த இடத்தை போலியான பத்திரம் தயார் செய்து விற்பனை செய்த CSI bishop Joseph மீது நடவடிக்கை எடுத்து இடத்தை மீட்டுத் தர வேண்டும் என தமிழ்நாடு கிறிஸ்தவ சீர்திருத்தம் சங்க மாநில தலைவர் தேவசகாயம் போலீஸ் கமிஷனரிடம் மனு அளித்தார்.
பத்திரிகையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் CSI Srivilliputhur church member, இந்திய கிறிஸ்தவ சீர்திருத்த சங்க தலைவர். நாங்கள் இந்த madurai ரட்சணிபுரம் இடத்துல ஒரு 31 ஏக்கர் ஏழை விதவைகளுக்கு 1912 GO number 3581 படி அமெரிக்கன் மிஷன் போர்டுக்கு அப்போதைய அரசு கொடுத்தது. ஏழை விதவைகள் பெண்கள் மறுவாழ்வு மையத்திற்காக கொடுக்கப்பட்ட இடம். அதை போலி ஆவணங்கள் தயாரித்து CSI நிர்வாகம் 1973 தனது பேருக்கு பட்டா மாற்றி கொண்டது. அது மிகப்பெரிய தவறு. அதை எதிர்த்து நான் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இப்போது அந்த இடத்தை அரசே எடுத்துக்கொண்டது. இது ஏழை பெண்கள், அனாதை மற்றும் கண் பார்வையற்றவர்களுக்கு உள்ள இடம். இதை மிஸ்யூஸ் பண்ணி கவர்மெண்ட் இடத்தை 2008 கிறிஸ்டோபர் ஆசிர் பிஷப் அவர் காலத்தில் விற்பனை செய்யப்பட்டது. இதுக்கு முன்னின்று நின்று வேலை பார்த்தது அட்வொகேட் பெர்னாண்டஸ் ரத்னராஜா, லீகல் அட்வைசராக CSIயில் இருந்தார். அவர் தான் முழுக்க முழுக்க பத்திரத்தில் கையொப்பம் போட்டு சேல்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அந்த இடத்தினுடைய மதிப்பு தற்போது மார்க்கெட் மதிப்பு 933 கோடி சொல்கிறாங்க. ஆனால் அது இப்போது மதிப்பு 3000 கோடிக்கு மேலே இருக்கிறது. இதை இப்போ அரசு மீட்டு எடுத்துக்கிடுச்சு. அரசு மீட்டு எடுத்து தன்னுடைய கைவசம் போயிடுச்சு. இப்போ அரசு இடத்தை விற்றவங்க இந்த குற்றவாளிகளை நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம் கமிஷனர் ஆஃபீஸில். அவங்க மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும். ஒரு வார காலத்துக்குள்ளே எடுக்கணும். இல்லைன்னா நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்து எங்கள் சங்கம் மற்ற அனைத்து மக்களையும் திரட்டி உண்ணாவிரத போராட்டம் இருப்போம். கட்டாயம் இந்த மீட்கப்பட்ட இடம் ஏழை மக்கள் பயன்பாட்டுக்கு அரசு கொண்டு வரணும். ஆமாம், இதை குறித்து மனு இன்று கமிஷனர்கிட்ட கொடுத்தோம். அவங்களும் வாங்கி நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறாங்க.
வழக்கறிஞர்கள் அசோசியேஷன்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் தேவசகாயம், கிறிஸ்தவ சீர்திருத்த சங்க தலைவர். சார், இடத்த விற்றவங்க தான் கொடுக்கணும். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்காங்கல்ல, அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கவங்க வந்து ரெமிடியன் வந்து அந்த விற்றவங்க தான் கொடுக்கணும். அது ஏற்கனவே நில நிர்வாக ஆணையர் ஆர்டரில் இருக்குது. அப்பார்ட்மெண்ட் கட்டி விற்றாங்கல்ல, அவங்க தான் ரெமிடியன் பண்ணணும். அதை விற்றது வந்து IFL ரியல் ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி.